ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் வச்சு ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் ரெசிபியை வந்து பொரியலாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவை வந்து கழுவி இந்த மாதிரி நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு இதுக்கான தாளிப்பை பார்த்துடலாம். இப்போ தவா வச்சுட்டு அதில் வந்து மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் தான் இதில் வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் வந்து கொஞ்சோண்டு கடுகு ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு சின்ன வெங்காயத்தை ஒரு நாலு பல் இருக்கிற மாதிரி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா ஆயிலில் வந்து கோல்டன் கலரில் ஆகணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் வதக்கிட்டு கருகிரும். நம்ம கொஞ்சமாக போட்டிருக்கனால கருகிரும். அதனால் கைவிடாமல் க கலக்கிட்டே இருக்கணும். இப்போ அது கூட ஒரு கோல்டன் கலர் ஆனதும் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா அந்த கத்திரிக்காவை எடுத்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் அந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கிட்டு இருக்கணும். ஆயிலில் ஒரு ஃபோர் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காவை ஆயிலில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு அது வந்து ஓரளவுக்கு வந்து அந்த கத்திரிக்காவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஏன்னா ஆயிலில் கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து இது கூட தண்ணி ஆட் பண்ண போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு நமக்கே தெரியும் ஆயிலில் ஃப்ரை ஆனது கொஞ்சம் கோல்டன் கலரில் இதுவும் மாறிடுச்சு. அந்த ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து கலர் சேஞ்சஸ் ஆகும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கூட இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இப்போ இது கூட குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் மஞ்சள் தூள் போட்டுட்டு இதை நல்லா வந்து அந்த கத்திரிக்காய் கூட பரட்டி விட்டுக்கலாம். அந்த ஆயில்லையே நல்லா பரட்டி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். நான் இதுக்கப்புறமும் இன்னொரு கிளாஸ் ஊற்றினேன் தண்ணி. நீங்கள் வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து அதை நல்லா தண்ணி தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் இன்னும் இன்னொரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம் எனக்கு வந்து ரொம்ப ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சூடான சாப்பாட்டுக்கு வந்து வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த ரெசிப்பியை. பாருங்கள், நான் வந்து இது சூடான சாப்பாட்டுக்கு தான் இதை வச்சு சாப்பிட்டேன். உண்மையாலுமே இதில் பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வந்து நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.